ஏழாம் வகுப்பின் முதல் பருவத்தின் தென்னிந்திய புதிய அரசுகள் பாடப்பகுதியில் அமைந்துள்ள பிற்கால பாண்டியர்கள். question number ஒன்று. களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதிகளை மீட்ட பாண்டிய அரசன் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கடுங்கோன் என்ற பாண்டிய அரசன். இவர் ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதிகளை மீட்டார். question number இரண்டு. பாண்டிய அரசு செல்வ செழிப்புமிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழாரம் சூட்டிய அயல்நாட்டு பயணி? சரியான விடை ஆப்ஷன் சி மார்க்கோ போலோ. பாண்டிய அரசு செல்வ செழிப்புமிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழாரம் சூட்டிய அயல்நாட்டு பயணி மார்க்கோ போலோ. question number மூன்று. மார்க்கோ போலோ எந்த நாட்டை சேர்ந்த பயணி? சரியான விடை option D Marco Polo Venice நகர பயணியாவார். question number நான்கு. வெனிஸ் நாட்டை சேர்ந்த புகழ்பெற்ற பயணியான மார்க்கோ போலோ எத்தனை முறை பாண்டிய அரசின் காயல் துறைமுகத்திற்கு வருகை புரிந்தார்? சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு முறை. ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலும் இரண்டு முறை வெனிஸ் நகர பயணி காயல் துறைமுகத்திற்கு வருகை புரிந்தார். question number ஐந்து. ஒன்று. மார்க்கோ போலோ காயல் துறைமுக நகர் பற்றியும் அங்கு விறுவிறுப்பான வணிக நடவடிக்கைகளை கொண்டிருந்ததாகவும் கூறியுள்ளார். இரண்டு. அவர் தன்னுடைய பயணக் குறிப்பில் பாண்டிய அரசின் சாதி பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம்: அவர் தன்னுடைய பயணக் குறிப்பில் பாண்டிய அரசின் சதி, உடன்கட்டை ஏறுதல் பற்றியும் அரசர்களின் பலதார மணம் பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். சாதி இல்ல, சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் பழக்கத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். question number ஆறு. வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி எந்த பாண்டிய அரசன் ஆவார்?
சரியான விடை ஆப்ஷன் டி ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். இவர் முதலாம் வர்குணன் என்றும் அழைக்கப்படுகிறார். வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் ஆவார். கொஸ்டின் நம்பர் ஏழு. இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். கொஸ்டின் நம்பர் எட்டு. சுந்தரபாண்டியனின் ஆட்சியின் போது எந்த இரண்டு அரசர்கள் அவருடன் சேர்ந்து கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தனர்? விடை ஆப்ஷன் டி விக்ரமபாண்டியன், வீரபாண்டியன் என்ற இரண்டு அரசர்கள் சுந்தரபாண்டியனின் ஆட்சியின் போது அவருடன் சேர்ந்து கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தனர். கொஸ்டின் நம்பர் ஒன்பது. முதலாம் பராந்தகனிடம் தோல்வி அடைந்த எந்த பாண்டிய அரசன் நாட்டை விட்டு வெளியேறினார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் ராஜசிம்மன். முதலாம் பராந்தகனிடம் தோல்வியடைந்த இரண்டாம் ராஜசிம்மன் நாட்டை விட்டு வெளியேறினார். கொஸ்டின் நம்பர் பத்து. அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றிய சைவ துறவி யார்? சரியான விடை ஆப்ஷன் டி திருஞான சம்பந்தர். அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றிய துறவி திருஞான சம்பந்தர் ஆவார். கொஸ்டின் நம்பர் பதினொன்று. பல்லவ அரசர்களான முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகாலத்தை சேர்ந்த பாண்டிய அரசன். சரியான விடை ஆப்ஷன் பி அரிகேசரி மாறவர்மன். பல்லவ அரசர்களான முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகாலத்தை சேர்ந்த பாண்டிய அரசன் அரிகேசரி மாறவர்மன் ஆவார். கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு. மாளவ பகுதியின் அரசர் வீர சோமேஸ்வரரை கண்ணனூர் என்னுமிடத்தில் தோற்கடித்த பாண்டிய அரசர்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ சடையவர்மன் சுந்தரபாண்டியன். மாளவ பகுதியின் அரசர் வீரசோமேஸ்வரரை கண்ணனூர் என்னுமிடத்தில் தோற்கடித்த பாண்டிய அரசர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். question number பதிமூன்று. மாறவர்மன் குலசேகரனின் மகன் சுந்தரபாண்டியன் டெல்லியில் யாருடைய பாதுகாப்பில் அடைக்கலமானார்? சரியான விடை ஆப்ஷன் சி அலாவுதீன் கில்ஜி. மாறவர்மன் குலசேகரனின் மகன் சுந்தரபாண்டியன் டெல்லியில் அலாவுதீன் கில்ஜி பாதுகாப்பில் அடைக்கலமானார். question number பதினான்கு. அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதியான மாலிக் கபூர் எந்த பகுதியில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் அரசை நிறுவினார்? சரியான விடை ஆப்ஷன் டி மதுரை. அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதியான மாலிக் கபூர் மதுரையில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் அரசை நிறுவினார். question number பதினைந்து. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ பாண்டிய மன்னர்கள் பாரம்பரியமாக கூடல்கோன், கூடல் காவலன் என மதிக்கப்பட்டனர். ஆப்ஷன் பி அரசர் மனு சாஸ்திரத்தின்படி ஆட்சி செய்வதாக கூறினார். ஆப்ஷன் சி அரசர்களும் உள்ளூர் தலைவர்களும் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்னும் இராணுவ குடியிருப்புகளை உருவாக்கினர். ஆப்ஷன் டி நிலத்தின் உண்மையான உடைமையாளர்கள் பூமி புத்திரர் அல்லது வேளாளர் என விவரிக்கப்பட்டுள்ளனர். தவறான ஒன்று ஆப்ஷன் சி அரசர்களும் உள்ளூர் தலைவர்களும் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்னும் இராணுவ குடியிருப்புகளை உருவாக்கினர். இது தவறானது. சரியான விளக்கம் அரசர்களும் உள்ளூர் தலைவர்களும் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்னும் பிராமணர்களின் குடியிருப்புகளை உருவாக்கினர். question number பதினாறு. பாண்டிய அரசில் மண்டலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சரியான விடை ஆப்ஷன் ஏ வளநாடுகள். பாண்டிய அரசில் மண்டலங்கள் வளநாடுகள் என அழைக்கப்பட்டன. question number பதினேழு. பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி எழுத்து மண்டபம். பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என அழைக்கப்பட்டது. question number பதினெட்டு. ஒன்று பாண்டிய பேரரசில் பிரதம மந்திரி உத்தர மந்திரி என அழைக்கப்பட்டார். இரண்டு பராந்தகன், பள்ளிவேலன், மாறன், ஆதித்தன், தென்னவன், தமிழ்வேள் ஆகியவை படைத்தளபதிகளின் பட்டங்களாகும்.
சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்றும் இரண்டும் சரி. question number பத்தொன்பது. பாண்டிய அரசின் கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை கூறும் கல்வெட்டு அமைந்துள்ள இடம்? சரியான விடை ஆப்ஷன் சி திருநெல்வேலி மாவட்டம் மானூர் கிராமம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மானூர் கல்வெட்டு கிபி எட்நூறாம் ஆண்டை சேர்ந்தது. question number இருபது. சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று. பாண்டிய அரசர்கள் தமிழ், சமஸ்கிருதம் ஆகியவற்றை ஆதரித்து வளர்த்தனர். இரண்டு. இடைக்கால பாண்டியர்களும் பிற்கால பாண்டியர்களும் புதிய கோவில்கள் எதையும் நிர்மாணிக்கவில்லை. மூன்று. ஒற்றைக்கல் தூண்கள் பிற்கால பாண்டியர்களின் தனித்தன்மை வாய்ந்த பாணியாகும். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் சரி. மூன்றிற்கான சரியான விளக்கம் ஒற்றைக்கல் தூண்கள் இடைக்கால பாண்டியர்களின் தனித்தன்மை வாய்ந்த பாணியாகும். பிற்கால பாண்டியர்கள் இல்லை, இடைக்கால பாண்டியர்கள். question number இருபத்தி ஒன்று. சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று. குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் குதிரை செட்டிகள் என அழைக்கப்பட்டனர். இரண்டு. பாண்டியர்களின் துறைமுகமான காயல்பட்டினம் இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம் பாண்டியர்களின் துறைமுகமான காயல்பட்டினம் இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. question number இருபத்தி ரெண்டு. மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவிய பாண்டிய அரசன்? சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவியவர் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். question number இருபத்தி மூன்று. பாண்டிய அரசில் குதிரை வணிகத்தில் ஒவ்வொரு குதிரையின் சராசரி விலை சொக்க தங்கத்திலான எத்தனை தினார்கள் இருந்தன என வாசப் குறிப்பிடுகிறார்?
சரியான விடை ஆப்ஷன் பி இருநூறு தினார்கள். ஒரு குதிரையின் சராசரி விலை சொக்க தங்கத்திலான இருநூறு தினார்களாகும். question நம்பர் இருபத்தி நான்கு. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குதிரைகள் காயலிலும் ஏனைய இந்திய துறைமுகங்களிலும் இறக்குமதியாயின என்று வாசப் குறிப்பிடுகிறார். இரண்டு. அவற்றில் ஆயிரம் குதிரைகள் ஜலாலுதீன் பொறுப்பில் பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரைகள் என்று வாசப் குறிப்பிடுகிறார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம் அவற்றுள் ஆயிரத்தி நானூறு குதிரைகள் ஜலாலுதீன் பொறுப்பில் பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரைகள் என்று வாசப் குறிப்பிடுகிறார். ஆயிரம் குதிரைகள் இல்லை, ஆயிரத்தி நானூறு குதிரைகள். question நம்பர் இருபத்தி ஐந்து. ஒன்று. பிற்கால பாண்டிய அரசின் தலை சிறந்த அரசர்கள் சடையவர்மன் சுந்தரபாண்டியன், மாறவர்மன் குலசேகரன் ஆகியோர் ஆவர். இரண்டு. பாண்டியர் காலத்து கடல்சார் வணிகம் குறித்த செய்திகள் மார்க்கோ போலோ, வாசப் ஆகியோரால் புகழப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரி.